வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். First trial number 373, second trial number 948. Trial number வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி 29/1/2024. இன்றைக்கி result பார்த்துட்டிங்க அப்படின்னா 905 477. இன்றைக்கி டபுள்ஸ் தான். ஸோ இன்றைக்கி 477க்கு இன்றைக்கி ஒரு அற்புதமான வின்னிங் நம்ம கொடுத்துருக்குறோம். ஆல் பிசி பெஸ்ட் போர்டில் வந்து 4ஆம் நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். நம்ம பிசியில் கொடுத்துருந்தோம், போர்டு மாறாது அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனால் போர்டு வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு. ஏ போர்டில் போய் வந்து 4ஆம் நம்பர் உட்காந்துருச்சு. ஏபிபிசிஏசியில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இன்றைக்கி 477 ரிசல்ட்டுக்கு நமக்கு 47 அப்படிங்கிற ஒரு ஏபி நம்ம சூப்பராக வந்து ஒரு செட் பாஸ் பண்ணிக்கிறோம். அதேமாதிரி ஒரு 47 அப்படிங்கிற ஒரு ஏசி நம்ம ஒரு செட் அழகாக பாஸ் பண்ணிக்கிறோம். இன்றைக்கி ஏபிபிசிஏசியில் ஏபியும் ஏசி நம்ம வின் பண்ணியிருக்கிறோம். ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். இன்றைக்கி பாருங்கள், ஜஸ்ட் மிஸ்ஸில் நம்ம 3 டிஜிட் வந்து கையை விட்டு போயிடுச்சு. ஸோ 2 அட்டம்ப்ட் நமக்கு கையை விட்டு போயிடுச்சு. இன்றைக்கி 3 டிஜிட்டில் 477 அவங்க அடித்த result. நம்ம 479 கொடுத்துருந்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஏபி நம்ம சூப்பராக பாஸ் பண்ணிட்டோம். சி போர்டில் வந்து சொதப்பிட்டோம். ஓகேங்களா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 497க்கு நம்ம ஏசி நம்ம சூப்பராக பாஸ் பண்ணிட்டோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் சொதப்பிட்டோம். ஸோ இதில் சி போர்டில் சொதப்பிட்டோம், இது பி போர்டில் சொதப்பிட்டோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா டபுள்ஸ் 2 7 வரங்காட்டி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 3 டிஜிட் ஜஸ்ட்டு கையை விட்டு நம்ம போயிடுச்சு. வெற்றிக்கான விளிம்பு வரை நம்ம போராடணும். இன்றைக்கி கண்டிப்பாக ஒரு வந்து 3 டிஜிட் நம்ம வின் பண்ணியிருப்போம். இன்றைக்கி 477க்கு ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிடுச்சு. நம்ம போட்ட hard work ஒரு அற்புதமாக வெற்றியை கொடுத்துருக்குது. ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். 477 இன்றைக்கி result நீங்கள் பார்த்துருப்பீங்க. இங்கே பார்த்துட்டிங்க அப்படின்னா 47 அப்படிங்கிற ஒரு ஏபி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செட் நம்ம சூப்பராக பாஸ் பண்ணிட்டோம். அதே டபுள்ஸில் வந்ததுனால இன்னொரு 47க்கு நம்ம ஏசி நம்ம சூப்பராக பாஸ் பண்ணிட்டோம். நீங்கள் ஏபிபிசி ஏசி எடுத்திருந்தீங்க அப்படின்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 செட் அழகாக நீங்கள் வின் பண்ணியிருப்பீங்க. அதாவது ஒரு ஏபியும் ஒரு ஏசி நீங்கள் வின் பண்ணியிருப்பீங்க. ஒருவேளை நீங்கள் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் பிசி பெஸ்ட் போர்டில் 4ஆம் நம்பரும் அதோட பவர் 9 நம்பரும் கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக போர்டு மாறாது, அற்புதமான வெற்றி நம்ம போர்டு மாறாமல் கிடைக்குன்னு சொன்னேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 477 ரிசல்ட்டுக்கு நம்ம கொடுத்த 4ஆம் நம்பர் பிசியில் வராமல் ஏ போர்டில் போய் வந்து போர்டு சேஞ்ச் ஆகி உட்காந்துருச்சு. இன்றைக்கி 4ஆம் நம்பர் நம்ம கணக்கில் கொடுத்தது வந்துருச்சு. ஆனால் வந்து போர்டு சேஞ்ச் ஆகி உட்காந்துருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஃபார்மா 3 டிஜிட்டில் இன்றைக்கி 477 இன்றைக்கி result அடிச்சிருப்பாங்க. நான் இன்றைக்கி 3 டிஜிட் நம்ம அழகாக சூப்பராக பாஸ் பண்ணியிருப்போம். ஆனால் ஜஸ்ட் மிஸ்ஸில் நமக்கு 3 டிஜிட் நமக்கு கையை விட்டு போயிடுச்சு. இங்கே பார்த்துட்டிங்க அப்படின்னா 477 இன்றைக்கி result. 477க்கு நம்ம பாருங்கள் 479 கொடுத்துட்டோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் 9 நம்பர் கொடுத்துட்டோம். ஏபி வந்து பாஸ் பண்ணிட்டோம், சி போர்டில் சொதப்பிட்டோம். இந்த 477 ரிசல்ட்டுக்கு இங்கே 497ன்னு கொடுத்துட்டோம். இங்கே பி போர்டில் 9 நம்பர் கொடுத்துட்டோம்.
ஏசி நம்ம சூப்பராக பாஸ் பண்ணியாச்சு. ஆனால் இங்கே சொதப்பிட்டோம். இங்கே கூட பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு பிசி வந்து பார்த்தீங்கன்னா 47ன்னு கொடுத்துட்டோம். இங்கே ஒரு 74ன்னு கொடுத்துட்டோம். இன்றைக்கி டபுள்ஸில் வந்ததுனால கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேட்ச் பண்ணணும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஹார்ட் ஒர்க்கை போட்டோம். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டபுள்ஸ் வந்ததுனால தொடர்ந்து டபுள்ஸே வருது. இன்றைக்கி வராதுன்னு நினச்சேன், தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மிஸ் ஆகிடுச்சு. இன்றைக்கி வந்து நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு அற்புதமான வெற்றி கிடைச்சிருக்குது. இருந்தாலும் ஒரு 3 டிஜிட் நம்ம கையை விட்டு போயிடுச்சு அப்படிங்கிறது தான் கொஞ்சம் வருத்தம். ஓகேங்களா? ஓகே நண்பர்களே, வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. Kerala lottery 30/1/2024 Sri Sakthi 400 ட்ராகுனான guessings தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோ தேடாமலே எங்கள் மொபைலுக்கு வரும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாத நண்பர்களே. அதனால் ஆளுங்கிற பட்டனை அமுத்தி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்சவரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. அதனால் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ, பார்த்து யூஸ் பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் நம்பர்ஸை பார்த்துடலாம். ஏ போர்டில் 8 வந்து 24 நாள், 5 வந்து 18 நாள், 6 வந்து 18 நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு 8ஆம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது, 6ஆம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் 4 வந்து 12 நாள், 9 வந்து 10 நாள், 2 வந்து 9 நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு 2ஆம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் 9 வந்து 42 நாள், சைபர் வந்து 19 நாள், 6 வந்து 9 நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு 6ஆம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்மளோட பெண்டிங் டார்கெட்டை பொறுத்தவரையும் நமக்கு இப்படி தான் மேட்ச் ஆகுது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்தோம்னா 86 68 18 58, 81 61 16 56, 85 65, 15 51, 28 82 அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறோம். இது ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணலாம். இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் இங்கே மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன். மை டார்கெட்டை பொறுத்தவரையும் 86 68 85 58 65 56ன்னு கொடுத்துருக்கேன். ஸோ அதில் வந்து உங்கள் செட்டில் நம்ம கொடுத்துருக்க இந்த செட்டில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இதெல்லாம் ஒரு guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபார்முலா ஆல் போர்டு பார்த்தரலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டில் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்க அப்படின்னா 8ஆம் நம்பர் கிடச்சிருக்கு, 6ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. ஸோ இந்த 6ஆம் நம்பர் வரணும், அது மிஸ் ஆகிட்டே போகுது. ஸோ இன்றைக்கி வந்து ஆல் போர்டில் நமக்கு 8 6 தான் நமக்கு மேட்ச் ஆகுது. நம்ம ஃபார்முலாவில் கிடைக்கிற நம்பர் உங்களுக்கு அப்படியே நான் கொடுக்குறேன். இப்படி தான் மேட்ச் ஆகுது, 8 6 8 6 இப்படி தான் மேட்ச் ஆகுது. ஸோ உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பார்த்து ட்ரை பண்ணுங்கள். இது என்னோட தனிப்பட்ட guessing மட்டும்தான். நம்மளோட guessing 8 6 அதிகப்படியான கணக்கில் வந்ததுனால இது நம்ம கொடுத்துருக்குறோம்.
இந்த ரெண்டு நம்பர்லேருந்து கண்டிப்பாக ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். ஸோ இதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா அது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறத பாருங்கள். மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க, ஓகேங்களா. நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான், ஓகேங்களா. இது யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் 1, பிளான் 2, ரெண்டு பிளான் இருக்குது, ஓகேங்களா. இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும், ஓகேங்களா. இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும், ஓகேங்களா. ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு, ஓகேங்களா. இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் 2 2 ட்ரிக் கொடுக்கப்படும், ஓகேங்களா. இது வந்து பிளான் 1. இந்த பிளான் 2ல் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான், ஓகேங்களா. கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, ABBC, 3 digit, 4 digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும், ஓகேங்களா. இந்த பிளான் 1ல் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது 2 ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் 2ல் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, ABBC, 3 digit, 4 digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும், ஓகேங்களா. ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா. இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்க அப்படின்னா 5ஆம் நம்பர் கிடச்சிருக்கு, 1ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. ஸோ நமக்கு இப்படி தான் மேட்ச் ஆகுது. இன்றைக்கி வந்து போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் பிசியில் நான் கொடுத்துருக்கிறேன். உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் ட்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. என் கணக்கில் வந்து பிசியில் தான் வருது, அதனால் நான் பிசியில் தான் கொடுக்குறேன் தில்லுக்கு துட்டா. ஸோ உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு முதல்ல ட்ரை பண்ணி பாருங்கள். இது guessing-ஐ மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்கள் guessing-இல் மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்மா 3 டிஜிட்டை பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்மா 3 டிஜிட்டில் 586, 568, 518, 658, 581, 861, 816, 856, 685, 865, 815, 851, 528, 582 அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்கிறேன். இதில் ஒரு பிசியாவது பாஸ் ஆகலாம் அல்லது 3 டிஜிட் கூட கிடைக்கலாம். ஸோ உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பார்த்து ட்ரை பண்ணுங்கள். இந்த guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஸோ உங்கள் guessing-இல் மேட்ச் ஆகிற நம்பர்ஸ் மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு மீதி நம்பர் விட்டுருங்க. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே. Okay friends, hard work no fail friends. நான் ஹார்ட் work ஐ ஃபுல்லாக போட்டிருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டுக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டுக்கிறீங்க, உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.